குரு வாழ்க, குருவே துணை. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை. மெர்க்குரி அஸ்ட்ரோ சார்பாக நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன் பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். அனைவரும் உடல் நலம் நீடாயுளுடன் வாழ எல்லாம் வல்ல அந்த இறைநிலையை பிரார்த்திக்கிறோம். நமது சேனலுக்கு தொடர்ந்து முகம் தெரியாமல் ஆதரவளித்து வரும் உலகெங்கும் இருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொன்னாவே எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். நெகட்டிவ் எல்லாமே இருக்கிற இடம் இந்த 8ஆம் இடம். 8ஆம் அதிபதியோட திசை நடக்குது, 8ல் ஒரு கிரகம் இருக்குது, 8ல் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்துது அப்படின்னா அவர் நிச்சயமாக பயத்தில் தான் இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா 8ஆம் இடம் தான் எல்லா நெகட்டிவும் இருக்கிற இடம் இந்த 8ஆம் இடம். துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு மறைவை குறிக்கக்கூடிய இடம் இந்த 8ஆம் இடம். 8ஆம் இடத்துல இருக்கிற மிக முக்கியமான முக்கியமான விஷயம் ஆயில். ஒருத்தருடைய ஆயிலை தீர்மானிக்கிறது இந்த 8ஆம் இடம். அப்போது அந்த ஆயில் அப்படின்னு சொன்ன உடனே ஆயிலை குறிக்கக்கூடிய சனி பகவான் தான் ஃபஸ்ட்டு வர்றார். 8ஆம் இடத்துக்கு உண்டான கிரக அதிகாரி பார்த்திங்கன்னா சனி தான். இப்போ அதனால தான் 8ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் எல்லோரும் பயப்படுறாங்க. ஏன்னா 8 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே போய் மறுபடியும் மேலே வந்து முடிகிற இடம். அந்த 8ஆம் நம்பரை பார்த்தாலும் பயம், 8ஆம் நம்பர் வண்டியை பார்த்தாலும் பயம். 8 அப்படிங்கிறது சனிக்கு உண்டான நம்பர். அதனால் எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் அது கீழே கொண்டு போய் இழுத்துட்டு கொண்டு போய் வாழ்க்கையில் கீழ் இறக்கிட்டு அப்புறம் மறுபடியும் மேலே கொண்டு வர்றதுனால அந்த கீழே கொண்டு போகிறது வந்து யார் விரும்பாதனால எல்லோரும் பயப்படுறாங்க. இந்த 8ஆம் இடத்துல வேறு என்ன இருக்குது எல்லோரும் தவிர்க்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா 80% இந்த 8ஆம் இடத்துல நெகட்டிவான பலனும் 20% ஒரு பாசிட்டிவான பலன் அதில் வந்து இருக்கும். அப்போ அந்த 20% பாசிட்டிவான பலன் நல்ல பலனை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த 80% நெகட்டிவை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அப்படிங்கிறனால ஜோதிடர்கள் யாருமே வந்து அந்த 8ஆம் இடத்தை ஒரு நல்ல விஷயத்துக்காக பரிந்துரைக்கிறது இல்லை. ஸோ இதுதான் வந்து 8ஐ தவிர்ப்பதற்குண்டான முக்கியமான விஷயம். இந்த 8ஆம் இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்னா, வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னா வரதட்சணை, சீரு, சீர்வரிசை, திடீர் எதிர்பாராத தன லாபங்கள், புதையல், லாட்ரி, லாட்ரி யோகம், மறைவிடம், கழிவிடம், அதாவது கழிப்பிடம், கழிவுகள் இருக்கிற இடம், சேரும் சகதியுமாக இருக்கிற இடம், எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள், உயரத்திலிருந்து கீழே விழுகிறது, விபத்து, கண்டம், அறுவை சிகிச்சை, அவமானங்கள், துயரங்கள், பரதேச வாழ்க்கை, வெளிநாடு வெளியூர் வெளிநாடு வாழ்க்கை, தலைமறை வாழ்க்கை, ராஜ தண்டனை, அரசு தண்டனை அப்படின்னு சொல்லலாம். ஒருவர் வந்து தொலைந்து போதல், வளர்ப்பு பிராணிகளால் பிரச்சனை, ஒருத்தருடைய ஆராய்ச்சி, மறைபொருள் ஆர்வம், தியானம், மந்திர சக்தி, உள்ளுணர்வு மூலமாக வந்து சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறது, ஒருத்தருடைய ஆராய்ச்சியோட முடிவு. சயின்டிஸ்ட்டுகளுக்கு அதிகமாக எட்டாம் இடம் வலுத்திருக்கும். சயின்டிஸ்டுகள் தான் இந்த மறைபொருள், கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. மந்திர சக்தியை கொடுக்கக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மறைபொருள், மறைந்திருக்கக்கூடிய இடம். அதனால் இந்த பிரபஞ்சத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் மறைஞ்சிருக்குதோ அதைய உள்ளுணர்வாக பெறக்கூடிய இடம் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் வலுத்திருக்கிறவங்களுக்கு மறைபொருள் ஆர்வம் இயற்கையாகவே இருக்கும். மறைபொருள் ஆர்வம், மந்திரத்தில் என்ன இருக்குது, அதனுடைய சக்தி என்ன அப்படின்னா அதனுடைய ஆற்றலை வந்து உணரக்கூடிய இடமா வந்து எட்டாம் இடம் இருக்கும். இந்த எட்டாம் இடங்கிறது ஒரு வறுமையை கொடுக்கக்கூடிய இடம். வட்டிக்கு பணம் வாங்கிட்டு கட்ட முடியாமல் இருக்கிற இடம், தொடர்ந்து இருக்கிற வறுமை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக வர்ற வருமானங்கள், உழைக்காமல் சம்பாதிக்கும் சம்பாத்தியங்கள், திடீர் லாட்ரி யோகம், திடீர் புதையல் கிடைக்கிறது, சீர்வரிசை மூலியமாக கிடைக்கிறது, வரதட்சணை மூலியமாக கிடைக்கிறது, இந்த மாதிரி திடீர்னு வந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட் மூலியமாக கிடைக்கிறது, இதெல்லாமே வந்து எட்டாம் இடத்தை குறிக்கிறது. ரொம்ப நாற்றம் எடுக்கக்கூடிய கழிவு பொருட்கள் இருக்கிற இடமெல்லாம் வந்து எட்டாம் இடத்தை தான் குறிக்கும். கழிப்பறை, அதே மாதிரி ஆப்ரேஷன் செய்யும் இடம், அதே மாதிரி சேறுகள் நிறைந்த இடம், துர்நாற்றம் அடிக்கக்கூடிய இடம். துர்நாற்றம் அடிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லும்போதே நாற்றம் அடிக்கக்கூடிய விஷயங்கள், அருவருப்பான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த எட்டாம் இடத்துல தான் நடக்கும். ரொம்ப வெளியே சொல்ல முடியாத அசிங்கங்கள்லாம் வந்து எட்டாம் இடம் அதிபதியோட திசையில தான் நடக்கும். ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் காப்பீடு, இன்சூரன்ஸ் தொகை, இன்சூரன்ஸ் கட்டுறது, இன்சூரன்ஸோட பணம் கிடைக்கிறது, இதெல்லாமே வந்து எட்டாம் இடத்தோட தொடர்புடையது தான். 100% வந்து தீமை தரக்கூடிய இடமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. எந்த ஒரு பாவமும் 12 பாவத்தில் எந்த ஒரு பாவமே வந்து 100% தீமையை தரக்கூடிய இடம் இல்லை. எந்த பாவத்துக்குமே 100% தீமையை தரக்கூடிய அதிகாரம் கிடையாது. அப்போது ஏன் வந்து எட்டாம் பாவத்தை வந்து எல்லாரும் தவிர்க்கிறாங்க அப்படின்னா, எட்டாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு கம்பி மேலே நடக்கிற மாதிரி, ஒரு கயிறு மேலே நடக்கிற மாதிரி, பேலன்ஸ், கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற மாதிரி அதில் கிடைக்கக்கூடிய சில திடீர் லாபங்களுக்கு ஆசைப்பட்டு நம்ம போகும்போது கொஞ்சம் ஸ்லிப்பாச்சுன்னா அந்த திடீர் லாபங்கள் மூலியமாக எதிர்பாராத பிரச்சனைகளும் கூடவே சேர்ந்து வரும். அந்த ஒரு காரணத்துக்காக யாருமே எட்டாம் இடத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபங்களை விரும்புறதில்லை. 20% லாபத்துக்காக 80% பிரச்சனையை வந்து நம்ம வந்து யாரும் சந்திக்க வேண்டாம் அப்படிங்கிறனால அந்த இடத்த வந்து தவிர்க்கிறாங்க. எட்டாம் இடத்தின் மூலியமாக தான் ஒருவர் ஆன்மீகவாதியாக மாற முடியும். மகான்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டவர்கள் தான் தவம் தியான வாழ்க்கைக்கு வந்திருப்பாங்க. அது வந்து ஒரு சேலஞ்சான இடம். அந்த எட்டாம் இடத்தின் மூலிமா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் போது தான் நிறைய உள்ளுணர்வும் உலக ஞானமும் ஆன்மீக ஞானமும் அவங்களுக்கு ஏற்படும். அவங்கள வந்து நிறைய விஷயங்களை சந்தித்து ஃபேஸ் பண்ணி இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. இழப்புகளை சந்திக்க சந்திக்க, அந்த பிரச்சனைகளை சந்திக்க சந்திக்க அவங்களுக்கு உள்ளுணர்வும் ஞானமும் அதிகரிச்சுட்டே போகும். எட்டாம் இடங்கிறது வந்து மறைபொருளை குறிக்கக்கூடிய ராசி. இந்த பிரபஞ்சத்தில் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய ராசி. அப்போ அந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் வந்து அந்த மறைபொருளை காட்டி கொடுக்கக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கும். அது வந்து கூட்டிகிட்டு போய் காட்டும். அப்போது நிறைய பிரச்சனைகளை சந்தித்தது பிறகு தான் வந்து அந்த அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அந்த மறைபொருள் சுட்டி காட்டும், தனக்கு தன்னை வெளிப்படுத்தும். இது எட்டாம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அதே போல் தனிமையை கொடுக்கக்கூடிய இடம் அந்த எட்டாம் அதிபதி தான். எட்டாம் அதிபதி கொடுக்கக்கூடிய தசாபதியில் கொடுக்கக்கூடிய பிரச்சனையை தனிமையாக தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கூட யாருக்கும் உதவிக்கு இருக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த இடத்த பிரிவினை, விவாகரத்துக்கு உண்டான இடம் அப்படிங்கிறத சொல்கிறோம். 2, 5, 11 இந்த மாதிரி அதிபதிகள் சேரும்போது பெரிய அளவில் வந்து பிரச்சனையை கொடுக்கறதில்ல. பிரச்சனை கொடுத்தாலும் நன்மையை, வருமானத்தை, லாபத்தை கொடுத்துட்டு போயிடுது. இந்த எப்போ வந்து எட்டாம் அதிபதி ரொம்ப வந்து பாடாப்படுத்துது, எப்போ ரொம்ப வந்து அவங்கள ஒரு ஜாதகரை கடிக்குது, எப்போ ஒரு ஜாதகரை வந்து ரொம்ப துன்புறுத்துது அப்படின்னா எட்டாம் அதிபதி கூட மற்ற மறைவு ஸ்தானங்களான 3, 6, 12 இந்த அதிபதிகளோட தொடர்பு ஏற்படும் போது 3, 6, 12 அதிபதிகள் எட்டாம் இடத்துல இருக்கும்போது, இல்லை அந்த எட்டாம் அதிபதி கூட இந்த 3, 6, 8, 12 அதிபதிகள் வேறு இடத்துல சேர்ந்து இருக்கும்போது பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ பிரச்சனைகளோட தீவிரம் வந்து அதிகமாக அந்த ஜாதகரை துன்புறுத்துகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இனி இந்த எட்டாம் இடத்துல என்னென்ன grahangal இருந்ததுன்னா என்னென்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது எட்டாம் இடத்துல சூரியன் வந்து முழு மறைவு அப்படிங்கிற சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வெளிச்சமான கிரகம் இருள் பகுதியில் இருக்கும்போது நிறைய ரகசியமாக விஷயங்களை வந்து ரகசியமாக வைக்க முடியாது. அவர் எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக வெளிப்படுத்திடுவார். ஒரு ஒளிமயமான கிரகம் இருட்டு பகுதியில் இருக்கும்போது என்னென்னா அந்த இடத்துல இருள் இருக்காது, ரகசியங்களை அவர் வெளிப்படுத்துவார் நிறைய. எட்டாம் இடத்துல சூரியன் வந்து 60% நன்மை, 40% தீமை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது 100% தீமை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல சந்திரன் வர்றது முழு மறைவு ஸ்தானத்தை குறிக்கிறது. அந்த அவர் பிறக்கும் போதே அவர் சந்திராஷ்டமத்தில் பிறக்கிறார். ராசி லக்னம் ரெண்டுமே வந்து 6, 8 இருக்கிறது வந்து எந்த விதத்திலும் லக்னத்துக்கு சந்திரனுக்கு தொடர்பு ஏற்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறத அது சுட்டி காட்டும். லக்னம்னா ஆன்மா, சந்திரன்னா மனம். ஆன்மாவிற்கும் மனதிற்கும் ரெண்டுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது. இவர் நினைக்கிறது ஆன்மாவும் மனமும் ஒன்றை ஒன்று வேறொரு கோணத்தில் இருக்குது அப்படிங்கிறத தான் காட்டுது. அவர் நினைக்கிறது ஒன்றும் செய்கிறது ஒன்றுமா இருக்கும். அவர் அவருக்குள்ளேயே முரண்பாடாக இருப்பார் அப்படிங்கிறத அந்த மாதிரி தான் அதை வந்து எடுத்துக்க முடியும். நிறைய நிறைய பேர் பெரிய புகழ்பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம இப்போ ஜாதகத்தில் இப்போ சமுதாயத்தில் நிறைய பேர்த்தோடைய ராசி லக்னம் 6, 8 இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்து அவங்கள விசாரித்து பாருங்கள். எல்லா முரண்பாடான செயல்களாக தான் இருக்கும். அவங்களுக்குள்ளேயே கான்ட்ரவர்சியாக இருப்பாங்க. நேற்று சொன்னதை இன்றைக்கி வந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று இல்லைன்னு சொன்னதை இன்றைக்கி சரிம்பாங்க. அதனால் வந்து தனக்குள்ளே நிறைய விஷயங்களை மறைச்சி வச்சுருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க நினைக்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்கும். ஒரு தெளிவான சிந்தனை இருக்காது. மனம் அப்படிங்கிற சந்திரன் 8ஆம் இடம் முழு மறைவு ஸ்தானமான 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிடறார். அப்போ அவங்களுக்கு புதிய சிந்தனை உற்பத்தி ஆகாது, புதிய சிந்தனை உதயமாகாது. நிறைய ஞாபக மறதி இருக்கும் அவங்களுக்கு. நிறைய விஷயங்களை மறந்துடுவாங்க. அவங்களுடைய நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே ஆன்மாவிற்குள் பதியாது. அதனால் வந்து முதல்ல என்ன சொன்னாங்களோ அதெல்லாம் மறந்துடுவாங்க. வாழ்நாள் முழுவதும் அது சந்திராஷ்டமமாக அவர்களை தொடருது அப்படிங்கிறதான் இதை எடுத்துக்க முடியும். லக்னத்துக்கு 8ல் சந்திரன் இருக்கிற நபர்கள், இந்த மாதிரி இருக்கிற நபர்கள் தான் அதிகமான மந்திரத்தை உச்சரிக்கிறது, மந்திரத்தை சொல்லி பார்த்தல், இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதி பார்க்கறது, அந்த மாதிரி வந்து தன்னுடைய மனதை வந்து மனதிற்கு அதிக பயிற்சி கொடுக்க வேண்டிய நபர்கள் வந்து இந்த லக்னத்துக்கு 8ல் சந்திரன் இருக்கிற நபர்கள். இவங்களுக்கு தான் இந்த பக்தி மார்க்கமும் மந்திர உச்சரிப்பும் இவர்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். இதன் மூலிமா அவங்க வந்து தங்களுடைய மனதை வந்து ஒருமுகப்படுத்தி நார்மலான நிலைக்கு வர முடியும். 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது, 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது ஒரு 90% வந்து தீமையான பலனும் 10% தான் செவ்வாய் 8ல் இருக்கிற நபர்களுக்கு நன்மையான விஷயங்கள் நடக்கும். காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது விருச்சிகம், அதன் அதிபதி செவ்வாய். எப்போ வந்து ஒரு அவசரம் இருக்குதோ அந்த இடத்துல பிரச்சனை இருக்கும், தடுமாற்றம் இருக்கும். அதிக அவசரம் அதிக விபத்தை ஏற்படுத்தும். அப்படிங்கிறனால அந்த விபத்துக்கு காரகிரகம் வந்து செவ்வாய் தான். அதனால் தனது அவசரத்தால் நிறைய பிரச்சனைகளை, நிறைய விபத்துக்களை, நிறைய வந்து அசம்பாவிதங்களை ஏற்படுத்தக்கூடியது, இரத்தத்தை சிந்தக்கூடிய விபத்தை ஏற்படுத்தக்கூடியது வந்து செவ்வாய். அதனால் இந்த 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது 90% தீமையை தான் தரும். அவசரமாக முடிவெடுக்கிறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, நிறைய வந்து கடும் சொற்களை பேசுகிறது, இந்த மாதிரி வந்து நிறைய கோபத்தால் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே வந்து செவ்வாய் வந்து அதிக அவசரத்தை ஏற்படுத்தும், அதிக கோபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வந்து 8ஆம் இடம் ஏற்கனவே கோபத்தை தூண்டக்கூடிய இடம். அந்த இடத்துல செவ்வாய் பாவகரமான கோபத்தை குறிக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் இருக்கும்போது அதிகமான கோபத்தை வெளிப்படுத்துவார்கள் அவங்க. இதனால் நிறைய வாழ்க்கையில் நிறைய வந்து பிரச்சனைகளை வந்து இது சந்திக்க வேண்டி வரும். அதனால் இந்த 8ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது நன்மையை தராது. 8ஆம் இடத்துல புதன் இருக்கும்போது மறைந்த புதன் நிறைந்த யோகத்தை தரும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி இந்த புதன் வந்து 8ஆம் இடத்துல மறையும் போது என்னென்னா வெளியூர், வெளிமாநிலம், வேறு வெளிநாடுகளெலாம் வந்து போய் படிக்கக்கூடிய அமைப்பை தரும். அந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு, தன்னுடைய சொந்த ஊரை விட்டு, சொந்த பூர்வீக நிலத்தை விட்டு போய் வேறு இடத்துல படிக்கும்போது இவர்களுக்கு கல்வி சிறப்பாக வருகிறது. இவங்களுடைய அறிவாற்றல் சிறந்து விளங்குகிறது. இதன் மூலிமா வியாபாரத்தில், தொழிலில், அறிவுத்திறனில், நிறைய விஷயத்தில் இவர்கள் வந்து முன்னேற முடியுது. அதனால் வந்து ஒரு இதில் ஒரு 70% வந்து புதன் வந்து நல்ல பலனை தரும். 30% ஒரு எப்படி இருந்தாலும் தீமை தரும், தீய பலன் நடக்கும். அந்த 70% புதனுடைய நன்மையை வந்து பெறணும் அப்படின்னா நம்ம அந்த ஜாதகர் இருக்கிற வசிப்பிடத்தை விட்டு, பூர்வீகத்தை விட்டு வெளியேறினார்னா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு நல்ல பலனை தரும். அதே மாதிரி 8ல் புதன் இருக்குது அப்படின்னா தாய்மாமனுக்கு ஆகாது. 8ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த காரக உறவை விட்டு அவங்க வந்து பிரிஞ்சு இருக்கும்போது கிரகத்துடைய காரக பலனை வந்து அனுபவிக்க முடியும். அதனால் வந்து 8ஆம் இடத்துல புதன் இருப்பது பெரிய வந்து ஒரு தீமையை தராது. தீமைகள் இருந்தாலும் அதில் வந்து அதிக நன்மைகளும் இருக்கிறனால மறைந்த புதன் நிறைந்த யோகத்தை தருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. 8ஆம் இடத்துல வந்து குரு இருக்கும்போது நிச்சயமாக கெடுபலனை அதிகமாக செய்யும். தனவரவுக்கு உண்டான காரக கிரகம் குரு. அந்த தன வறுமைக்குண்டான இடமான 8ஆம் இடத்துல போகும்போது நிறைய வந்து பணத்தை தொலைக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ஞாபக மறதியை அதிகமாக ஏற்படுத்தும். இந்த புதையல் ஒருத்தருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல சுக்கிரனோ அல்லது குருவோ இருந்ததுன்னா அவங்களுக்கு தான் வந்து இந்த பெரும் புதையல், லாட்ரி யோகம் இதெல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து குரு இருக்கிறது வந்து பல வகையில் தீமை இருந்ததுனாலும் சில வகையில் உழைக்காமல் கிடைக்கக்கூடிய பணத்தை அனுபவிக்கும் யோகத்தை உடையவர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். 8ல் சுக்கிரன் இருக்கும்போது என்னென்னா நிறைய நெகட்டிவான விஷயங்களை வந்து செய்வார். திரைமறை வாழ்க்கை வாழ்வார். நிறைய சிக்கலை சந்திக்கிற நபராக இருப்பார். அதனால் 8ல் சுக்கிரன் இருக்கிறது பிரச்சனையை தான் தரும். இப்போ 8ல் சனி இருக்குது அப்படின்னா 8ஆம் இடத்துக்கு உரிய காரக கிரகம் சனி. அப்போது பிழைப்பதற்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இந்த தொழிலோ வியாபாரமோ செய்யும்போது அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை ஏற்படுத்தும். 8ல் சனி வந்து ஆயுளை விருத்தி செய்யும். பூர்வீகத்தில் இருக்கும்போது நிச்சயம் பிரச்சனைகளை அதிக அளவில் கொடுக்கும். வெளிமாநிலம் மறைவான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு பிரச்சனையை கொடுப்பதில்லை. இந்த 8ல் ராகு இருக்கும்போது நிச்சயமாக பூர்வீக தோஷத்தை, கடுமையான பூர்வீக தோஷத்தை தரக்கூடியது. தாத்தா வழி கடுமையான தோஷத்தை தரக்கூடியது. பூர்வீகத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடியது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் கிடைக்கிறதுல நிறைய பிரச்சனை வந்து இருக்கும். பூர்வீகத்திலேயே நிறைய குற்றங்கள் வந்து செஞ்சிருப்பாங்க. அதனால் வந்து 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது தற்கொலை எண்ணம், சிறைப்படுதல், இந்த மாதிரி அவமானங்கள், அதிக அளவு அவமானங்களை சந்திக்கிறது, நெகட்டிவான பலன்களை தான் அதிகமாக ராகு 8ல் இருக்கிற ராகு செய்யும். தற்கொலை எண்ணத்தை தரும், விபத்தை ஏற்படுத்தும், வாகன விபத்தை அடிக்கடி ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்து 8ல் ராகு இருப்பவர்களுக்கு செய்ய நேரக்கூடியது. அதே மாதிரி 8ல் கேது இருக்குது அப்படின்னா நிச்சயமாக மருந்துகளால் பிரச்சனை, மருந்து கொலை எண்ணம் இருக்கும். பூர்வீக மண்ணில் கண்டிப்பாக thosam இருக்கும், குறை இருக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் கிடைக்கிறதுல நிறைய இழுபறி இருக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு நடந்துகிட்ருக்கும். அதனால் வந்து அவர்களுக்கு தேச வாழ்க்கையை போகிற மாதிரி இருக்கும். வறுமை சார்ந்த வாழ்க்கை அமையும். பிரிவு, தனிமை, இந்த மாதிரி வந்து விவாகரத்து இதெல்லாமே கொடுக்கக்கூடிய கிரகமும் இடமும் சேர்ந்து இருக்கிறனால நிச்சயமாக அது வந்து அவங்களுக்கு 8ல் கேது இருக்கிறது தனிமையான வாழ்க்கையை கொடுக்கும், ரொம்ப வறுமையான வாழ்க்கையை கொடுக்கும். அதே சமயம் கொடுமையான வாழ்க்கையும் கொடுக்கும். கிரகங்களும் வந்து 8ஆம் இடத்துல இருந்ததுன்னா என்னங்கிற பலன்கள் பார்த்தோம். இந்த 8ஆம் இடத்தை நம்ம வந்து எப்படி கையாளணும், எப்படி இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற பிரச்சனைகளை வந்து எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னா 3, 6, 8, 12 இந்த இடங்கள்ல கிரகங்கள் இருக்கிறதும் சரி, கிரகங்கள் இருந்தாலும் சரி, இந்த இடத்துல லக்னாதிபதி இருந்தாலும் அவர்கள் பூர்வீகத்த இடத்தை விட்டு வெளியே, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அப்படின்னு எவ்வளோ தூரம் போக முடியுமோ, உறவுகளிடத்திலிருந்து தொடர்பு இல்லாமல் போகிறாங்களோ அந்தளவுக்கு அவங்களுடைய உடல் நலமும் பொருளாதார வாழ்க்கையும் அவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். இந்த பதிவு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வேறொரு தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.